சர்வதேச சுற்றுலா மையமான கன்னியாகுமரிக்கு ஆண்டு முழுவதும் சுற்றுலா பயணிகள் வருகை தந்தாலும் பண்டிகை காலங்கள், விடுமுறை நாட்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை பல மடங்கு அதிகரிக்கும். தமிழகம் மட்டுமல்லாது கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, மும்பை, டெல்லி உள்ளிட்ட இந்தியா முழுவதும் உள்ள சுற்றுலா பயணிகளும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் வந்து செல்வதால் சர்வதேச சுற்றுலா மையம் என்ற அந்தஸ்தை இது பெற்றுள்ளது. கன்னியாகுமரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் பெரும்பாலும் விரும்புவது கடல் நடுவே உள்ள சுவாமி விவேகானந்தர் நினைவு மண்டபம், திருவள்ளுவர் சிலைக்கு இடையே சென்று பார்வையிட சுற்றுலா பயணிகளுக்கு பயணிப்பதே மிகுந்த ஆர்வம் காட்டி வருகின்றனர். அதிலும் பண்டிகை காலங்கள், விடுமுறை நாட்களில் சுற்றுலா பயணிகள் பயணிக்க 3 மணி நேரத்திற்கு மேல் நீண்ட கியூ வரிசையில் காத்து நிற்கின்றனர். இதற்காக பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் தினசரி காலை 8 மணி முதல் மாலை 4 மணி வரை சுற்றுலா படகுகளை இயக்கி வருகின்றது. வரும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக 15, 16, 17 ஆகிய தேதிகளில் 3 நாட்கள் மட்டும் தினசரி காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சுற்றுலா படகுகள் இயக்கம் நேரம் அதிகப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது குறிப்பிட்ட 3 நாட்களுக்கு தினசரி 5 மணி நேரம் கூடுதலாக சுற்றுலா படகுகள் இயக்கப்படும் என பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது.